உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் நிறைய கிரக சேர்க்கைகள் யோகங்களை பற்றி நிறைய சொல்லிகிட்டே வரோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எனக்கு இந்த நேரத்தில் கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு இந்த நேரத்தில் தொழிலில் வளர்ச்சி இருக்குது, வெளிநாடு வாய்ப்புகள் வரும்னு சொன்னீங்க, அதேமாதிரி எனக்கு கிடச்சிது, நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நம்ம இப்போ sukran சனியும் சேர்ந்து சனியுடைய பார்வை, மூன்றாம் பார்வை குருவுக்கு கிடைக்கக்கூடிய அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, அந்த கிரக சேர்க்கை என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போகுது அப்படின்னு மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த மிதுன ராசி ஒரு தலை சிறந்த ராசி. ஏன் காரணம் அப்படின்னா, இந்த புதனால் ஆளப்படக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. இந்த புத பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா புத்திசாலித்தனத்துக்கான காரகிரகம். அப்போ மிக சிறந்த புத்திசாலிகள் இந்த 12 ராசியில யாருன்னு கேட்டால் இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் வாழ்க்கை தொலைச்சிட்டு நிற்கிறோம் சார், என்னுடைய வாழ்க்கையே போயிடுச்சு, என்னோடய தொழில் போயிடுச்சு, வேலை இல்லாமல் திண்டாட்டம் வந்துருச்சு, எனக்கு வந்து குடும்பம் சரியில்லை அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். பட் இருந்தாலும் அதெல்லாம் தாங்குறீங்க, அதெல்லாம் தாண்டி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை அந்த ராசிக்கான காரக கிரகமான புத பகவான் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. எவ்வளோ பிரச்சனைலாம் சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சார், நான் படாத பிரச்சனை பார்க்காத பிரச்சனை இதை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் நான் அந்த அளவுக்கு பிரச்சனையை நிறைய சந்திச்சிட்டேன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். ஏன்னா இந்த கடந்த காலகட்டத்தில் அஷ்டம சனினால் நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய பாதிப்புகள் நிறைய இருந்திருக்கு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதெல்லாம் தாண்டி இப்போ இந்த அஷ்டம சனிலாம் முடிஞ்சு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்குது. அதில் மகுடம் சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த கிரக சேர்க்கை இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த sukran சனியுடன் சேரப்போகிறார். இதனால் என்ன பலனு அப்படின்னு கேட்டால், முதல்ல சுக்கிர பகவான் அப்படின்னா பணத்தை கொடுக்கக்கூடியவர், பொருளை கொடுக்கக்கூடியவர், மனசுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளை, ஒரு ஆனந்தமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். அவர் சனி பகவானுடன் சேரும் பொழுது, அந்த சனி பகவான் பார்த்திங்கன்னா மூல திரிகோண பலத்தில் ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது அந்த கிரக சேர்க்கை ஒரு மேலும் ஒரு பலம் பெறும். அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சொகுசு, பணம், ஆனந்தம், சந்தோஷம் எல்லாமே நீண்ட காலத்துக்கு வரும். அதுதான் ஒரு பெரிய முக்கியமான விஷயம். அதை இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து சனியுடைய மூணாவது பார்வை குரு பகவானுக்கு கிடைக்க போகுது. அது இன்னும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. இந்த குரு பகவான் அப்படின்னு சொன்னால் தனத்துக்கான காரகர், பணத்தை நிறைய கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். அதனால தான் குரு பெயர்ச்சி பலனை பற்றி ரொம்ப பெருசாக பேசுகிறோம். வாழ்க்கையில் குரு பெயர்ச்சி வரல அப்படின்னா நிறைய பேருக்கு மாற்றங்களே வராது. வாழ்க்கையில் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானை இந்த சனியும் சுக்கிரனும் சேரும் பொழுது நிறைய உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், மனசில் சஞ்சலங்கள், எல்லா விதமான போராட்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக வரக்கூடிய மார்ச் மாதம் 7ஆம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் 24 நாட்கள் இந்த மூன்று கிரகமும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார்கள். ஏன் அள்ளி கொடுக்க போகிறார்னா, நல்ல இடத்துல இருக்கும்போது என்னென்னா நிறைய நிறைய விஷயங்களை கொடுக்கறதுக்கு இந்த கிரகங்கள் காத்துட்ருக்கு. இந்த மிதுன ராசிக்கு வந்து 7ஆம் அதிபதி குரு பகவான், 10ஆம் அதிபதி குரு பகவான். அப்போ 7 10 குடையவர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கும்போது 9ஆம் அதிபதியான சனியுடன் சேர்ந்து சுக்கிரனும் பார்க்குறார். அந்த 9ஆம் இடம் சொல்லக்கூடியது பாக்யஸ்தானம். அந்த பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை பார்க்கும்போது நீங்கள் பட்ட கஷ்டங்கள், ஏன்னா இந்த மிதுன ராசி என்பதெல்லாம் என்னென்னா அவ்வளோ ஒரு பாதிப்புலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வரீங்க. அதுக்கே பெரிய உங்களுக்கு ஒரு பெரிய தலை வாங்கணும். ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, கொஞ்சம் நஞ்சம் கஷ்டம் கிடையாது. மனசளவில், உடல் அளவில், பொருளளவில், குடும்பத்தில் அவ்வளவு கஷ்டங்கள்லாம் சந்தித்து தாண்டி வந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 24 நாட்களில் இன்னும் ஒரு பலமான ஒரு மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புள்ள நேரமாக இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி மாற்றங்கள் அப்படின்னு கேட்டால், தொழிலில் முதல்ல, ஏன்னா மிதுன ராசி என்பவர்கள் ரொம்ப புத்திசாலித்தனத்தை எங்கே அதிகமாக காமிச்சிருப்பீங்கன்னா தொழிலில் தான் உங்களுடைய கவனம் ஃபுல்லாகவே இருக்கும். எந்த பணத்தை போட்டால் எங்கே போட்டால் பணத்தை எடுக்க முடியும், எந்தெந்த வகையில் நம்மளுடைய செலவுகளை கம்மி பண்ணிவிட்டு பணத்தை சம்பாதிக்க முடியுன்ற ஒரு சிந்தனைகள் எப்போவுமே இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழிலில் பெரிய நஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. போட்ட இடத்துலலாம் பணம் வரல சார், ரொம்ப நஷ்டப்பட்டேன், நிறைய பேர் ஏமாற்றிட்டாங்க, நான் பணம் வர வேண்டிய பணமே நிறைய இருக்குது, நான் அதை நம்பி கொஞ்சம் கடனை வாங்கி உள்ளே போட்டேன், கடைசியில் எதுவுமே நடக்காமல் இப்போ ஒரு கடன்காரனாக இருக்கேன், பதில் சொல்ல முடியாமல் நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டேன். நான் நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுத்து பெரிய லெவலில் மாற்றங்கள் சில இடத்துலாம் பண்ணி வச்சேன், நான் கம்பெனியில் செஞ்சு வச்சுருக்கேன். ஆனால் இப்போ எனக்குன்னு வரும்போது எதுவுமே நடக்கலை, அப்போ நம்மளுக்கு வேலை செய்யாதான்ற ஒரு எண்ணங்கள் வந்துருச்சு.
அப்போ நம்மளாம் தொழிலே பண்ண முடியாதா, அப்போ நம்ம புத்திசாலித்தனம்லாம் எங்கே போச்சு அப்படின்ற ஒரு பெரிய ஒரு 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 மாதிரியான ஒரு மனக்கலங்கத்தில் பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கப்புறம் ஜெயிப்போமா தோப்போமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் நிறைய போயிருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பாதிப்புகளை சந்தித்தவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். பாருங்கள், வாழ்க்கையில் அறிவை மட்டும் யாராலையும் திருட முடியாது, அறிவை மட்டும் யாருக்கிட்டையும் நீங்கள் இழக்கவே முடியாது. அந்த அறிவு தான் உங்களை இது வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்கு. ஒவ்வொரு செயல்களும் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடந்து வந்த பாதைகளை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செஞ்ச ஒரு சில சில தப்புகள் இருந்திருக்கும். அந்த தப்புகள்லாம் இருந்தால் கூட அதெல்லாம் தாண்டி சில விஷயங்கள் மாற்றம் பண்ண முடியும், நம்மளாலையும் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் உயிர் வாழக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களாக இருக்கீங்க. அப்போ அந்த தொழிலில் மாற்றம் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த 24 நாட்களில் நிறைய மாற்றங்கள் வரும். பொருள் வரவு வரும். முதல்ல அதான் முக்கியம். அந்த பொருள் வரவு வரும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துடும். பணம் வருதா, இந்த பணத்தை வாங்கி இந்த கடனை கொடுப்போம், இந்த பணத்தை வாங்கி நம்ம தொழில் பண்ணலாம், இதை மாற்றங்கள் ஏற்படுத்தலாம் அப்படின்ற சிந்தனைகள் நிறைய இந்த 24 நாட்கள் வரும். அது செயலாக மாறும். அது செயலாக மாறும்போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே, அந்த கடந்து வந்த பிரச்சனைகள், கடனாக இருக்கலாம், 4 பேர்கிட்ட கெட்ட பேர் வாங்கியிருக்கலாம், அந்த விஷயங்கள் பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கலாம், லோன் கட்ட முடியாமல் சூழ்நிலைகள் இருக்கலாம், ப்ராப்பர்ட்டி விற்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கலாம், சொந்த வீடெல்லாம் விற்று வண்டியெல்லாம் விற்று அப்படியே ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 24 நாட்கள்லேருந்து நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த கிரக சேர்க்கை அமையப்போகுது. தொழிலில் அடுத்த நிலைக்கு நீங்கள் வந்து பட்ட கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகி அடுத்தடுத்த நிலைக்கு மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த 24 நாட்கள் இருக்குது. ஆனால் இந்த 24 நாட்கள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய முயற்சிகளை மட்டும் செய்யணும். இந்த முயற்சிகள் செய்யும்போது என்ன ஆகும்னா, இந்த பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது உங்களுடைய குல தெய்வத்தையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கனால திருச்செந்தூர் முருகப்பெருமான வியாழக்கிழமைக்கு முடிஞ்ச நேரில் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா மனசார வேண்டிட்டு உங்கள் வேலையை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரமாக இந்த 24 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். வேலை பார்த்தீங்கன்னா வேலை போய் வேலை ஒரு வருஷம் இல்லாமல் 2 வருஷம் இல்லாமல் திருப்பி போய் வேலைக்கு சேரும்போது ரொம்ப கம்மியான சம்பளத்தில் உங்கள் பொசிஷன்லாம் போய் வாழ்க்கையில் வீட்டில் நிறைய அவமானங்கள் பட்டு நம்மளாம் ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் வந்து குடும்பத்துலேயும் ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் கூட பிறந்தவங்க எல்லாரும் உங்களை தாழ்வாக பேசி உங்கள் கூட இருக்கக்கூடிய மனைவி, கணவன், குழந்தைங்க எல்லாருமே உங்களை ரொம்ப ஒரு கீழ்த்தனமாக நினைக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் கடந்த காலகட்டங்களில் வந்திருக்கு. அதெல்லாம் நேரம் தான். யாரையும் வந்து என்னென்னா யாரும் கெட்டவங்க கிடையாது, யாரும் நல்லவங்க கிடையாது. நம்ம நேரம் காலம் சரியில்லாத போது அவங்களும் அந்த மாதிரி ஒரு மாறக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கும். அதனால் அதை மறந்துடுங்க. அது ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துடுங்க. வாழ்க்கையில் முன்னேறத்துக்கான வழியை பாருங்கள். அந்த முன்னேறத்துக்கான தருணமாக இந்த 24 நாட்கள் இருக்க போது வேலையில் மாற்றங்கள் வரப்போது, வேலையில் பதவிகள் வரப்போது, வேலையில் ஒரு நல்ல ஒரே நேரத்தில் 3 வேலையை செய்யக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள் வேறு யாருமே கிடையாது. அப்போ 4-5 வேலையை செஞ்சு நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த கிரக சேர்க்கை அடுத்த 24 நாட்களை ஏற்படுத்த போகுது. வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த 24 நாட்கள் இருக்க போகுது. அதனால் வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் எழுதணும்னா இந்த 24 நாட்கள் ஸ்டார்ட் பண்ணி அப்ளிகேஷன் போடுங்க. வெளிநாடு வாய்ப்புகளுக்கு முயற்சி பண்ணுங்கள். சில பேருக்கு வந்து வெளிநாட்டில் தான் இருக்கேன், வெளிநாட்டில் இருந்தும் வேலை இல்லாமல் இருக்கேன் சார், என்ன பண்ணுறது தெரியல, நீங்கள் சொன்ன மாதிரி என்கிட்ட இல்லாத புத்திசாலித்தனம் கிடையாது, ஆனால் அப்ளை பண்ணால் எனக்கு வந்து வேலை கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது தெரியல, ரிப்ளையே வரல அப்படி நினைக்கக்கூடியவர்கள் நான் சொன்ன மாதிரி முதல்ல அந்த உங்களுடைய குலதெய்வத்தையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானும் நிறையா பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, அதுவும் இல்லாமல் பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் மனதளவுலையும் உடலளவுலையும் ஒரு பெரிய மாற்றங்களை இந்த 24 நாட்கள் கண்டிப்பாக இந்த கிரக சேர்க்கை கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் நிறைய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. திருமணத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரிவினை, கருத்து வேறுபாடு எல்லாமே இந்த அஷ்டம சனி காலத்தை எல்லாம் முடிஞ்சிடுச்சு சார், வாழ்க்கையில் டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு சார் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக மறு திருமணத்துக்கு போவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. மறு திருமணமும் நடக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணியிருப்பீங்க, சில விஷயங்கள் பக்கத்தில் வந்து நின்று போயிருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மறு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சார் இல்லை சார், எனக்கு வந்து வேலை இல்லாதனால எனக்கு லேட் ஆகிடுச்சு மேரேஜு, என் தங்கச்சி கல்யாணம் பண்ணேன், எங்கள் அக்கா கல்யாணம் பண்ணேன், அதனால் மேரேஜ் லேட்டாக தான் பார்த்தோம், அந்த அஷ்டம சனியில் ஒரு பொண்ணு கிடைக்கல, ஒரு பையன் கிடைக்கல, அந்த மாதிரி சொல்லக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதற்கான முயற்சிகளை பண்ணலாம். ஏன்னா குருவுடைய பார்வை 9ஆம் இடத்து பார்வை 7ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு கலத்திரம். நீங்கள் கடந்த காலகட்டத்தில் ஒரு பொண்ணை பார்த்துருந்தீங்கன்னா கூட, ஒரு பையனை பார்த்துருந்தா கூட ஒரு தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய கணவனோ மனைவியோ நல்ல ஒரு அமைப்பில், நல்ல வேலையில், நல்ல பொருள் வசதியில் இருக்கக்கூடிய, உங்களுக்கு தகுதியானவர்களாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள காலகட்டமாக இந்த 24 நாட்கள் இருக்க போது. அதே போல் இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய இந்த thiruvathirai நட்சத்திரக்காரர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் நிறையா சந்திச்சிட்ருக்கீங்க. அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குழந்தைக்கு முயற்சி பண்ணலாம். ஏன்னா இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தை அதிபதியான சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இயற்கையான முறையிலும் ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அசௌகரியங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மருத்துவம் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைப்பதற்கான, இல்லை அந்த மருத்துவம் நல்லபடியாக நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள காலகட்டமாக அடுத்த 24 நாட்கள் இருக்க போது. அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் ஈடுபடலாம். நீங்கள் ஒரு இடம் விற்கிறது, வீடு விற்கிறது, அதன் மூலமாக பண வரவுகள் உண்டு.
பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சுமூகமாக அதெல்லாம் பிரச்சனைலாம் சால்வ் ஆகி உங்களுக்கு பூர்வீக சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ள நேரமாக இந்த 24 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இடம் வாங்கிறதுக்கு, வீடு வண்டி வாங்கிறதுக்கு அனைத்து விதமான பாக்கியங்கள். சார் நான் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டால் இந்த காலகட்டத்தில் கவர்மெண்ட் எக்ஸாம் அப்ளை பண்ணலாம், கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வேறு ஒரு இராணுவத்துக்கு நான் அப்ளை பண்ணுறேன் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தொழில் ஆரம்பிக்கலாம். நான் வேலை மாற்றம் பண்ணுறேன், வெளியூருக்கு போகலாமா, வெளியூரில் ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, வெளிநாட்டில் ஒரு வாய்ப்பு வந்திருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த 24 நாட்கள் இருக்க போகுது. ஆனால் மிதுன ராசி என்பவர்களுக்கு பட்ட பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கான ஒரு அற்புதமான காலம் இது. ஒரு ஆரம்பம் மட்டும்தான். இதுக்கப்புறம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. அதற்கான முன்னேற்பாடு தான் இது. அதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள்லாம் மிதுன ராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள்னு ஒன்று இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். ஏன்னா ஜாதகத்தில் இந்த சுக்கிர பகவான் நல்லா இல்லை, guru பகவான் நல்லா இல்லைன்னும் போது நம்ம சொன்ன பலன்கள் சில பேருக்கு நடக்க மாட்டேங்குது. அது தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்குது. அதனால் உங்கள் சுயஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துட்டு சில முக்கியமான முடிவுகளுக்கு உங்கள் சுயஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். அதேமாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம், வெறும் 99 ரூபாய்க்கு. கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும், தசாபுத்தி விவரங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக 51 பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களா, கையில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அதுவும் எழுதி தரோம். 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.